Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் நம்ம எதை குறித்து நம்ம அஹ், பார்க்க போகிறோம் என்றால் ரட்சிப்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். தேவன் நம்மளுக்கு அந்த அருள், அந்த ரட்சிப்பை எப்போ நமக்கு அருள செய்தார் என்று சொல்லி அதை குறித்து நம்ம பார்க்கலாம். அதில் பார்க்கும்போது வந்து ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள் நம்ம தியானிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு பார்க்கும்போது வந்து, அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகால முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார் என்று இதில் சொல்லப்படுகிறது நண்பர்களே. அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்றாரு, ஆஹ் நம்முடைய கிரியைகளால வந்து அவர் நம்மளை ரட்சிக்கல, அவருடைய தீர்மானத்தின்படி ஆதி காலம் முதல் தேவனுடைய விருப்பத்தின்படி வானமும் பூமியும் இன்னும் உண்டாக்கப்படல, அதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு ரட்சிப்பை தேவன் குறித்து வைத்திருக்கிறார். அது வந்து எப்படி குறித்து வைத்திருக்கிறார் நம்ம பார்க்கும்போது வந்து கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படி, இயேசு கிறிஸ்துக்குள் இருக்கிற அந்த கிருபையின்படி நமக்கு அருளப்பட்ட அந்த கிருபையின்படி தேவன் நம்மளை ரட்சித்திருக்கிறார், ரட்சித்து நம்மளை பரிசுத்த அழைப்பினால அழைச்சிருக்கிறார் என்று இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்றாரு அன்பர்களே. ஏன் சொல்றாரு பார்க்கும்போது வந்து அந்த மேல வசனம் எட்டாம் வசனம் நம்ம பார்க்கும்போது நம்முடைய கர்த்தரை பற்றிய சாட்சியை குறித்து அது சொல்லிட்டு தேவ வல்லமைக்கென்று சுவிசேஷத்திற்காக என்னோட கூட தீங்கு அனுபவின்னு சொல்றாரு அன்பர்களே. இயேசு கிறிஸ்துவை பற்றி சாட்சிகளாக நம்ம இருக்கும்படிக்கு தேவன் நம்ம, நம்ம இந்த அருமையான இந்த பொக்கிஷத்தை ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இயேசுவின் சாட்சிகளாக வாழ, அந்த சாட்சியா வாழும்போது தீங்கு நமக்கு வரும்பொழுது வந்து அந்த அந்த தீங்குல சில கிரியைகள் நம்ம செய்யும் பொழுது வந்து அதனால நம்ம தேவன் நம்ம ரட்சிக்கல, அவருடைய தீர்மானத்தின்படி தான் நம்மளை ரட்சித்திருக்கிறார். அதாவது ஆதிக்காலம் முதலாக நமக்குள்ள நம்ம மேல வைத்த அன்புனால நம்மளை ரட்சித்திருக்கிறார். அதை நம்ம புரிந்து கொண்டு அந்த ஓட்டத்தில் நம்ம ஓடலாம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு இந்த அட்வைஸ் பண்றார் நண்பர்களே. இதில் நம்ம என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய ரட்சிப்பு கூட வந்து தேவன் வந்து அவருடைய தீர்மானத்தின்படி ஆதிக்காலம் முதல் அநாதி தீர்மானம் நம்முடைய ரத்-, நம்மளாம் ரட்சிக்கப்படணும், கிறிஸ்துவின் சாட்சிகளா இருக்க வேண்டும் என்பதில் தான் தேவனுடைய தீர்மானமா இருக்குது நண்பர்களே. ஆகையால் நம்முடைய ரட்சிப்பு ஒருவேளை நம்ம வந்து இருபது வயசுக்கோ இல்ல முப்பது வயசுக்கு நம்ம ரட்சிக்கப்படலாம். அந்த ரட்சிப்பு வந்து தேவன் வந்து நமக்கு வந்து தம்முடைய தீர்மானத்தின்படி ஆதி முதல், அதாவது ஒ-, வானமும் பூமியும் உண்டாக்குறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு அந்த ரட்சிப்பை தேவன் நம்மளுக்கு அருளை செய்திருக்கிறார். எதுக்கு நமக்கு அருளை செய்திருக்கிறார் பார்க்கும்போது, நம்ம கிறிஸ்துவின் சாட்சியாக இந்த உலகத்துல வாழ்ந்து இயேசுவை காட்டி இயேசுவிடத்துல அநேகர் நம்ம கூட்டு வர நம்மளை தேவன் நம்மளை அழைச்சிருக்கிறார், அந்த ரட்சிப்பு கொடுத்திருக்கிறார். ஆகையால் இந்த ரட்சிப்பு கொடுத்து நம்ம மேன்மை பாராட்டி இந்த ரட்சிப்பு நிலைநிற்க இயேசு சாட்சிகள் நம்ம இருக்க நம்ம விட்டுக் கொடுக்கலாம் நண்பர்களே. ஆமென்.
Hallelujah.